சிம் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கோல்டு கலரில் வர மாதிரி இது வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய் வந்து நல்லா கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா நல்லா இருக்கும். பால் நல்லா சூடாயிடுச்சு, ஆஃப் பண்ணலாம். ஒரு அரை லிட்டர் பாலுங்க இது, அரை லிட்டர். இது கொஞ்சம் கலர் வரட்டும்.
ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுன்னு இருக்கிற ஜவ்வரிசி பார்த்திங்களா, நல்லா ஊறிச்சு. தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பாருங்கள், ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணிங்க, 3 டம்ளர் தண்ணிங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சுன்னு இருக்கிறேன். இதோங்க பால் காய்ச்சிட்டோம் இல்லையா, இதை வந்து பக்கத்தில் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு இந்த சைடு வந்து இதை பாருங்கள், ஜவ்வரிசி வச்சுக்கலாம். நல்லா வேகணும், குக் ஆகணும், சரிங்களா? இந்த சைடு வந்து கலர் வரணுங்க, கோல்டன் கலரு. இதை பாருங்கள், சிம்மில் தான் வச்சுன்னு இருக்கிறேன், சரிங்களா? நம்ம மஸ்தான் பாபா கிச்சன் KMB கிச்சனில் இன்றைக்கி வந்து டேஸ்டியாக ஜவ்வரிசி சேமியா போட்டு பாயசம் பண்ண போகிறோம். மஸ்தான் பாபாக்கு அப்பாவுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை பார்த்தீங்களா, நம்ம பாயசத்துக்கு கலர் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணுங்க. ரொம்ப அதிகமாக கலர் வரக்கூடாது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஆற வைக்கலாம். இந்த கடாயை அப்படியே வச்சுக்கிட்டு முந்திரி பருப்பு வந்து நம்ம வேக வைக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். சாரி, இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கலர் வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி குக் ஆகணும். பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ஹைல வச்சுக்கோங்க. இந்த பாலில் ஒரு கொதி வரணுங்க, ஒரு கொதி வரணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜவ்வரிசி எல்லாம் மேலே வந்துருச்சு. பார்த்தீங்களா? கொத கொத வந்து கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த ஜவ்வரிசி பார்த்தீங்களா, ரொம்ப குக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி குக் ஆகணும். குக் ஆன பிறகு வந்து அது மேலே வரும் இந்த ஜவ்வரிசி. ஓகேங்களா? நல்லா ஒரு வாட்டி கலவி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஜவ்வரிசி இல்லையா, அடி பிடிக்கும். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுக்கிட்டு நல்லா ஒரு வாட்டி கலவி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா, ஜவ்வரிசி நம்ம தண்ணியில் ஊற வச்சு தண்ணியில் குக் பண்ணிட்டோம் கொஞ்சோண்டு, ஒரு 50%. இப்போ வந்து ஒரு 50% பாலில் வந்து குக் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சேமியாங்க பார்த்தீங்களா, எப்படி இந்த சேமியா குக் ஆகணும். இந்த சேமியா குக் ஆகட்டும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம். சேமியா போட்டுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி இந்த மாதிரி கலக்கி வைக்கணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆகாது. சரிங்களா? பார்த்தீங்களா, ஒன்றும் ஆகலை. அரை லிட்டர் பாலுங்க, ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சேமியா வந்து குக் ஆயிடுச்சு. நல்லா குக் ஆயிடுச்சு சேமியா. ஒரு வாட்டி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அடி பிடிக்கும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கீரு சுகருங்க, சர்க்கரை. நான் வந்து ஜவ்வ அரிசி வந்து ஒரு 50 கிராம் போட்டேங்க. 4 கிளாஸ் தண்ணி ஊற்றினேன் ஜவ்வரிசியில். பால் வந்து அரை லிட்டர் பாலில் ஒரு கிளாஸ் தண்ணி, இந்த மாதிரி ஒரே கிளாஸ் தண்ணி ஊற்றினேங்க. சரிங்களா? சர்க்கரை அதிகமாக சுகர் வேணுமுன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் பாதி போட்டுக்கலாம். சரிங்களா? சுகர் போட்டுக்கிட்டு நல்லா ஒரு வாட்டி கலக்கி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். சுகர் போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி கலக்கி வைங்க. மஸ்தான் பாபாக்கு கீருங்க.
இந்த சேமியா ஜவ்வரிசி போட்டு அப்பாவுக்கு பாத்தி வைக்கலாம் இன்றைக்கி. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏலக்காய் ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காய் வந்து நல்லா இடிச்சிட்டு இந்த பேக்கெட்லவே கட் பண்ணிவிட்டு இந்த ஏலக்காய் தூள் கொஞ்சம் போடலாம். ஒரு பேக்கெட் அப்படியே போட்டுங்க. ஏலக்காய் போட்டு நல்லா ஒரு வாட்டி கலவி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜவ்வரிசி போட்டுங்க இல்லையா, கரெக்டான கன்சிஸ்டன்ட்டில் வந்து இது ஆஃப் பண்ணணுங்க. இல்லைன்னா ரொம்ப திக்காகணும், திக்காகும். கரெக்டாக நமக்கு எவ்வளோ அளவுக்கு வந்து திக்கு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சர்க்கரை போட்டுட்டு ஒரு ரெண்டு வாட்டி இப்படி கலவி வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொதி வந்துருச்சு. சுகரெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, சர்க்கரெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. ஒரு வாட்டி கலவி வச்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி போதுங்க. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பெல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுங்க ஃப்ரெண்ட்ஸ் நெய், முந்திரி பருப்பு. அந்த நெய்யோட முந்திரி பருப்பு போட்டுக்கிட்டோம். ஒரு வாட்டி கலவி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணலாம்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எங்களுக்கு திக்கு போதும். இது ஆறின பிறகு இன்னும் திக்காகுங்க.